சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சி நடைபெற்ற ஜமாத் காலனி பள்ளிவாசலில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு படித்து அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசு வழங்கும் விழா. திருப்பூர் மாவட்டம் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நாட்டத்தால் மஸ்ஜிதே ரஹ்மானிய ஹனிபி சுன்னத்வாய் ஜமாத் காலனி பள்ளிவாசல் சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சியில் 10 மற்றும் 12 வகுப்பில் படித்த அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர்களுக்கும் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஜும்மா தொழுகை முடிந்த பின் ஜமாத்தாரர்கள் முன்னிலையில் காலனி பள்ளிவாசல் நிர்வாகம் சார்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிலவன் டிவி செய்திகளுக்காக சூளேஸ்வரன்பட்டி செய்தியாளர் மக்கள் சேவகன் மஜீத்.
அடுத்தபடியாக ஏ அஸ்மா, அவருடைய தாப்ராயர் அப்துல் ஹக்கீம் நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு தேர்விலே 500க்கு 480 மார்க்கள் அருமையான மார்க் வாங்கி பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. குட் ஷெப்பர்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். அவருடைய தாப்பனார் இங்கே வரும் அப்துல் ஹக்கீம் அவர்கள், அவருக்கு நம்முடைய பள்ளியினுடைய ஆடிட்டர் கமாலுதீன் அவர்கள் மரியாதை செய்வார்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக ரிஸ்வானா ஹுரீன், அவருடைய தாப்பனார் அப்துல் காதர், கோட்டூர் ரோடு பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில அருமையான மார்க் வாங்கியிருக்கிறாங்க. 500க்கு 478 மதிப்பெண்கள் பெற்று அதிகப்படியான மார்க் வாங்கி நம்முடைய மஹல்லாவுக்கும் பெற்றோருக்கும் பெருமை சேர்த்திருக்க அவர்களுக்கு நம்முடைய பள்ளியினுடைய நிர்வாக உறுப்பினர் முசாதிக்கரி அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக ஒரே ஒரு மாணவன் ஷேக் ஹசன், அவருடைய தாப்பனார் பேர் ஷேக் இதாயத், நமது மஹல்லாவை சேர்ந்தவர். எம்எச்எஸ் ஸ்கூல்ல 500க்கு 470 மார்க்கள், அந்த ஸ்கூல்லேயே இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய பள்ளியினுடைய தலைமை இமாம் பர்கத்துல்லா ஹஜரத் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை கவனிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர்.
அதிக மதிப்பெண் பெற்றுவிட்ட +1 +2 அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் மஸ்ஜித் ரஹ்மானியா.